வெற்றி வெடின்னு சொல்லியார்.
டேய், கை, கை.
நாங்கள் நாலு மரங்கள்.
இழுத்துருவியாடா? வேணா இந்த மரத்துல ஏறி அந்த மரத்துக்கு தாவும். மீனுக்கு பொறையாடா.
இங்க பார்த்தா நண்பர்களே, நம்ம VAK creation channel அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா,
Hello family members, welcome back to my channel. It's me, Agukat, once again.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம்! இன்னைக்கு கலெக்ஷன் எகிரிரும்.
லுங்கி ஏறினுக்கிறாங்க. அங்கே ஒருத்தர் பாருங்க.
Waste fellow, waste fellow, waste fellow, waste fellow.
ஆகாயத்தில் பறக்குறாங்க, ஆகாயத்தில் பறக்குறாங்க. Sorry. Back to channel. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, லுங்கு தான் வெட்ட போகிறோம்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
அந்த காலம் இல்லைண்ணா, அது கீழே கருது. நீ இறங்கிட்டோம். ஆ, அது போடு.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் ஃபன் தான் பண்ண போகிறோம்.
Is it?
Is it?
அண்ணா வந்து ரொம்ப கடுமையாக முயற்சி பண்ணி
ஏய், இது அப்படியே புடுங்குங்கடா, கழட்டாதீங்க.
ஆனா ஒண்ணுடா, உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா என்ன மாதிரி அப்பாவிங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணி மனித வெடிகுண்டா மாத்தி விடுறீங்க.
ஒரு வழியாக கழட்டி எடுத்தாச்சு. லுங்கா போடுங்கடானாக்கா சிஎஸ்கேவும் ஆர்சிபி பற்றி பேசினுக்கிறாங்க இவங்க. நல்லா சோனை பண்ணிட்டுக்கிறாங்க கழட்டி. பார்த்தீங்கன்னா திருப்பி கழட்டிட்டு திருப்பி அவுக்குறாங்கன்னா என்னன்னே நம்மளுக்கு வந்து ஒன்றும் தெரியல. எல்லாமே வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, இவனை இப்போ நம்ம கூட்டுக்கிட்டு அங்கே ஒரு மரத்தில் ரெண்டு மரம் இருக்குது, அங்கே எவ்வளோ லுங்கு இருக்குன்னு பார்க்கலாம். நாம பார்க்கறது தான் போயின்னு
உன்னை நம்பலாமாடா?
என்ன மச்சான் இப்படி கேட்ட? நம்பிக்கை தான்டா வாழ்க்கையே.
இப்போ வந்து நம்ம அனுபவிக்க VAK creation bro. அங்கே இப்போ நம்ம போகலாம்.
Happy VAK Creation, happy VAK Creation, happy VAK Creation.
லூசுடா. லூசு இல்லனே, மென்டலு.
நம்ம இன்னைக்கு போய் எத்தனை லுங்கு இருக்குதுன்னு பார்த்து இங்கே ஒரு புடி புடிக்கிறோம்.
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுட நான் பார்த்ததில்லடா எங்க அப்பா.
இங்க பாருங்க ப்ரோ, தேங்காய் தேங்காய் டான்ஸ் ஆடிக்கிறான்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நான் முன்ன அங்கே 15 நிமிஷம் வந்து நாங்கள் போய் நம்ம ரீச் ஆகிடுவோம். அங்கே போயிட்டு ரெண்டு மரத்தில் உலகத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மரம் இருந்துச்சு, நம்ம வெட்டி நம்ம சாப்பிட்டோம்.
இங்க பாருங்க, இப்ப வண்டி கை வண்டியில உட்கார்றா போலாம். உட்கார்ந்தியா?
காய்ஸ், அப்புறம் ரெண்டாவது மரத்துல பாருங்க, லுங்கு ஜாஸ்தியா இருக்குது.
போறங்க கிளம்பு வந்துட்டேன் பிரான், வரங்க பிரான், கொம்பனுக்கு வெட்டி விட்டுருக்கேன் பிரான், கொம்பன் உடம்பு சரியில்லை பிரான், அதனால வெட்டி விட்டுருக்கேன் பிரான்.
ஒரே ஒரு குசால பண்றோம் காய்ஸ்.
பிரான், இந்த கொம்பனை உலகமே தட போகுது பிரான்.
நீங்க இந்த மாதிரி யாருன்னா திருடி லுங்கு தின்றீங்கன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நீங்களும் மே மே சொல்லி விட்டீங்கன்னா இந்த மாதிரி கட்டிங் பண்ணலாம்னு கீழே அப்படியே ஒரு கமெண்ட் சொல்லுங்க.
ஒன் சைடு பண்ணுங்க. நீங்க
நாங்க வந்து லுங்கு மாத்திரம் அப்படியே லுங்கு.
நீங்களாம் பெரியவங்களா இருந்தா நீங்களாம் வந்து நுங்கு வெட்டி சாப்பிடுங்க. லொக்கேஷன் ஷேர் பண்றீங்க, வந்துருங்க தின்றதுக்கு.
அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மரத்தில் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு.
மிஸ், அது
ஆனால் அதை விட்டுட்டு
பொண்ணு மரங்க.
இந்த இது ஒரு மரத்து, இந்த மரத்தால் பார்த்தீங்கன்னா ஃபுல் அலசுங்க. நான் உங்களுக்கு கிட்ட போய் உங்களுக்கோசரம் பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க நம்மளே.
ஏய், அடிக்க தெரியாம இல்ல, அடிக்க கூடாதுன்ட்டு தான் இருக்கோம்.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ லுங்கு இந்த உங்களுக்கு இப்போ எனக்கு அச்சு ஊறுது. வாங்க அவங்க போய் நம்ம சொல்லிட்டு போய் லுங்கு பண்ணிடலாம்.
இந்த கத்தியை வச்சு அட்டு இது விட்டுட்டு அங்கே போயிடலாம், வெட்டிட்டுங்க.
அது வெட்டாம வீட்டுக்கு போகிறது இல்லை காய்ஸ், வெட்டிட்டு நம்ம தின்ட்டு தான் ஒரு பிடி வீட்டுக்கு போகிறோம்.
தின்ட்டே போங்கடா வா வீட்டுக்கு. வச்சுதா கட்டு கட்டு. இது எங்கடா மீன் போற? மீனுக்கு பொறையாடா? ஆனா ஏன் அவன்?
பாம்பு பாறையா?
என்னது?
பாம்பு பாறை.
பாம்பு பறையா? பொறை.
என்னது பாறை சொல்லுவாங்க, மீன் பண்ணுவாங்க.
பாம்பு பறை.
அது
நான் கிழிக்கிறாங்க மீன் தோல், கேட்டுக்கோங்க. கிறுக்கா. இங்கேயும் வேலை முடிஞ்சிருச்சு.
இல்ல அண்ணா, நீயானா இந்த சினிமால வரையும் அது நீயானது? ஐயோ, நம்ப முடியலடா ஐயா ஐயோ. ஆமாப்பா, ஆமா.
ஏன்னா டேய் இங்க பாரு, வெட்டுந்து எவ்வளோ இருக்கு, அது வெட்டு பார்க்கலாம். கையை இருக்காம
நாமளே
அது மேலே வச்சுக்கோடா. ம் ஓய், அதை வெட்டுறானா கீழே இருக்கிறது வெட்டினிக்கிற. ஆ, பங்குமா வெட்டுறீங்கடா. ஏய் டேய், கை கை தான் நான் வெட்டி தரேன் வா உங்களுக்கு. வாடா வாடா, எதுடா வெட்டணும் உனக்கு?
ஏதோ ஒன்று. நம்ம VAK channel பார்த்தீங்கன்னா அண்ணாக்கா கடுமையாக உழைக்கிறாங்க நம்மளுக்கு.
கடை போட்டுடலாமா?
ம்.
எங்கே போடலாம்? போடலாம்.
இங்கே கூட்டூரில் வட்டமில்லி போடலாம்.
கிருஷ்ணகிரியில் போடலாம்.
கிருஷ்ணகிரி அவ்வளோ தூரம், சேலம் பைபாஸில் போடலாம்.
சேலம் பைபாஸ். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி நுங்கு வெட்டுறதுன்னு சொல்லி காட்டுறேன். ஃபஸ்ட்டு இருக்கிற பச்சையாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும்.
எடுத்துடணும்.
அப்புறம் இதை வெட்டணும்.
வெட்டணும்.
ஷார்ப்பாக தான் இருக்குது.
அவங்களுக்கு சொல்கிறோம்.
இந்தாவா.
And then
photo, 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 post photo. Photo. பாவம் பையன் கஷ்டப்பட்டுனுக்குறான். என்னன்னு
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அந்த பையன் தான் வெட்டினான், கேமராமேன். அவனுக்காக தான் கொடு கொலை பண்ணி வச்சுக்கிறான் பரதேசி.
நீ என்ன வீடியோ?
தின்னு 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 தின்னு, நல்லா தின்னு, நல்லா தின்னு. நல்லா இருக்குதா? எம்மியா? ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? சரி, ஓகே, எல்லாம் வெட்டி முடிச்சு பார்க்கலாம்.
Okay, bye bye.
So அடுத்ததாக இப்போ நம்ம இந்த மரத்துக்கிட்ட வந்திருக்கோம். சும்மா வேற லெவல், அந்த மரத்தோட அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். ஏறி வெட்டுறாப்புல. நான் எந்த வேலையும் பண்ணல, சும்மா தான் இருக்கேன். பையன்தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இங்கே பாருங்க, அந்த மரத்தை ஏறத்துக்காண்டி இந்த வேப்ப மரத்தில் ஏறி அங்கே வெட்ட போகிறாப்புல. இதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட் ஏணி, அப்புறம் தொட்டி. எங்கே தொட்டி எங்கே தெரியுதா நீட்டாக அது. Then next இந்த கத்தி தான். எப்படி காஞ்சி போய்க்குதா? எப்படி இந்த மரம் மட்டும் பச்சையாக இருக்கு? நான் அப்படிதான். ஸோ இன்னொரு பையன் வரான்னு இருக்கான், ஆல்மோஸ்ட் வந்துட்டு இருக்கான் வந்துட்டாப்புல. ஓகே, இன்றைக்கி வேறு லெவல் சம்பவம் இருக்குது, வெயிட் பண்ண மாட்டேன்.
சில நிமிடங்கள் கழித்து.
கடைசி வரையும் பாருங்கள்.
திருமூர்த்தி என்ன அந்த மரத்துக்கு சூரிய அடிச்சாரு.
தேவாங்க அண்ணன் அவன் ஏறினா அப்போ அடுத்த ஓனரு அவன் பிளேடு சொறி வைப்பான் கீழே.
ஓ, அதுக்கு தான் பிளேடுக்கு தான் கேட்டிங்களா? ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வெட்டி முடிச்சு பயங்கரமாக மதியம் சாப்பாடே நுங்கு தான் போல். செம்மையாக சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாச்சு. செம்ம ஃபன்னு இன்னைக்கு சார், வேறு லெவல் தெரியுமா? Okay fine, see you next video, bye.